இந்த உபதேசத்தில் குருநாதர் துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை நமக்குள் ஒரு புயலைப் போல எடுக்க வேண்டியதனுடைய அவசியத்தை, அந்த ஒளிக்கற்றைகளால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி தெளிவாக்குகின்றார்கள். எலக்ட்ரிக் மீன் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஆனால் குருநாதர் நமக்கு இந்த விளக்கம் சொல்லவில்லை என்றால் நமக்கு தெரியாது. ஏதோ எலக்ட்ரிக் மீன் ஒரு இயற்கையினுடைய அதிசயம் என்று தான் நினைப்போம். ஆனால் இதில் விளக்க உரையை கொடுத்து துருவ நட்சத்திரத்தினுடைய சக்திகளை நாம் பெற்றால் நாம் எந்த நிலை பெறுவோம் என்பதை அதில் உணர்த்துகின்றார்கள். 27 நட்சத்திரனுடைய சக்திகளும் கடுமையான விஷத்தன்மை கொண்டது. ஏனென்றால் அது வேறு 2000 சூரிய குடும்பங்களிலிருந்து பிற மண்டலங்களிலிருந்து எடுத்துக்கொண்ட சக்தி தான் அது. பூமிக்குள் வரும்பொழுது மின்னலாக மாறுகின்றது, கடலை தாக்கினால் மணலாக மாறுகின்றது, மற்ற தாவர இனங்கள் மற்ற நிலையில் பட்டால், மரத்தில் பட்டால் கருகி விடுகின்றது, கருக்கி விடுகின்றது. ஆனால் பூமியினுடைய நடுமையம் சென்றால் பாறைகளே உருக்கி நிலநடுக்கமே வந்து விடுகின்றது. இதெல்லாம் 27 நட்சத்திரங்கள் மின்னலால் ஏற்படும் நிலைகள் தான். ஆனால் இந்த 27 நட்சத்திரங்களுடைய சக்தியில் இவ்வளவு வீரியம் பெற்றிருந்தாலும் அகஸ்தியன் தாய்க்கருளை பெற்ற சக்தியின் துணை கொண்டு இதையெல்லாம் அடக்கி பழகியவன். காரணம், பச்சிலை மூலிகை சக்திகளால் அவனுக்கு அந்த ஆற்றல் கிடைக்கின்றது. அதே போல மின்னலிருந்து வரக்கூடிய ஆற்றல்களை வெள்ளிக்கோள், குறிப்பாக அந்த ஒளிக்கற்றையில் எடுத்துக்கொள்கின்றது. அவனுடைய சந்தர்ப்பம் அகஸ்தியன் அதை தனக்குள் பெருக்கிக் கொள்கின்றார். அதனால் நம் குருநாதர் இந்த வெள்ளிக்கோளுடைய உணர்வுகளையும் துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளையும் பௌர்ணமி என்று இதையெல்லாம் சுட்டிக்காட்டி அகஸ்தியனுக்குள் ஒளிக்கட்டைகள் எப்படி பெருகி ஒளியாக மாறினானோ அந்த உயிரை போன்ற உணர்வை ஒளியாக மாற்றியனுடைய கருத்துக்களை நமக்கு உபதேச வாயிலாக நமக்கு ஏற்கனவே பதிவு செய்துள்ளார்கள். ஏன்னால் அந்த வெள்ளிக்கோளுடைய உணர்வுகளை நுகர்ந்துதான் அகஸ்தியனுக்குள்ளும் அந்த ஒளியாக மாறும் பருவம் அடைந்தது. தாய்க்கருளை பெற்ற சக்தியின் துணை கொண்டு ஏற்கனவே சொன்னது கொண்டு மின்னல் தாக்கப்படும் பொழுது கடலிலே பட்டால் மணலாக மாறுகின்றது. அந்த மணலாக மாறக்கூடிய சந்தர்ப்பம் அந்த மின்னல் பாயும் நேரத்திலே மண்ணிலே படாதபடி மீன் ஒரு யதார்த்தமான நிலைகள் அந்த மீன் சென்றால் அந்த மீனிலே இந்த மின்னல் தாக்கப்பட்டால் அது எலக்ட்ரிக் மீனாக மாறி அது மடிந்து விடுகின்றது. ஆனால் அதற்குள் உருப்பெற்ற கருக்கள் எலக்ட்ரிக் மீன்களாக உற்பத்தியாகின்றது. எப்படி மின்னல் தாக்கும்போது பளீர் என்று ஒளிக்கற்றைகள் உருவாகின்றது, அதே போன்றுதான் மீன் இனங்களுக்குள் சென்ற பின் உராய்ந்து செல்லும் எலக்ட்ரிக் மீனாக மாறுகின்றது. ஏன்னா இதெல்லாம் இயற்கையுடைய செயல்கள். இயற்கை எவ்வாறு மாற்றங்கள் ஆனது, மாற்றங்கள் ஆக்குகின்றது என்பதை அகஸ்தியன் கண்டுகொள்கின்றான். அகஸ்தியன் துருவனாகி அவனுடைய 16வது வயதில் திருமணமான பின் இயற்கையின் உண்மை நிலைகளை எல்லாம், தான் கண்ட அதிசயங்களை எல்லாம், பேரண்டத்தின் உண்மை நிலையெல்லாம் தன் மனைவிக்கு சொல்லுகின்றான். அகஸ்தியனுடைய மனைவி இதை தன் உடலுக்குள் ஆழமாக பதிவாக்கி அதையெல்லாம் உணரும் பருவம் பெறுகின்றது. உணர்ந்து கொண்ட பின் தன் கணவனால் பெற்ற இந்த நிலை மகிழ்ந்து எண்ணி தன் கணவன் மேலும் உயர்ந்த வேண்டும் என்று, உயர்ந்த நிலை பெற வேண்டும் என்று எண்ணுகின்றது. இப்படி மனைவி என்ன அகஸ்தியனுக்குள் அதுவும் அவனுக்கு இன்னும் மகிழ்ச்சி அதிகமாகி தான் சொன்னதையெல்லாம் தன் மனைவி பெறுகின்றதே என்று ஆனந்தப்பட்டு இருவருமே கணவன் உயர வேண்டும் என்று மனைவி, மனைவி உயர வேண்டும் என்று கணவனும் ஒருவரை ஒருவர் உயர்த்திடும் உணர்வு கொண்டு துருவ ரிஷியாக, துருவ மகரிஷியாக மாறுகின்றார்கள். கணவன் மனைவியாக இணைந்து ரிஷித்தன்மை பெறுகின்றார்கள். அங்கே இருமணம் ஒரு மனமாகின்றது, இரு உயிரும் ஒன்றாகின்றது, துருவ நட்சத்திரமாக ஆகின்றார்கள். ஆக தாவரங்களோ உயிரினங்களோ எதுவாக இருந்தாலும் ஆண் பெண் என்ற நிலையில் இணைந்தால்தான் தன் இன வித்துகளை உருவாக்க முடியும். தனித்த நிலைகள் கொண்டு எதுவுமே வளர்ச்சியாவதில்லை. அதனால்தான் குருநாதர் இங்கே நமக்கு அடிக்கடி சொல்வது, கணவன் மனைவியாக அருள்சக்திகளை பெற வேண்டும், ஒருவருக்கொருவர் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்வது. அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரலை கணவன் தன் மனைவி பெற வேண்டும் என்றும், மனைவியோ துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரலை தன் கணவன் பெற வேண்டும் என்று இருவருமே இப்படி இயங்கி தியானிக்க வேண்டும். துருவ நட்சத்திரத்தினுடைய மிக மிக சக்தி வாய்ந்த உணர்வுகளை புயலை போன்று உடலுக்குள் செலுத்தப்படும் பொழுது ஒரு மின்சாரம் பாய்வது போன்ற உணர்வுகளை தோற்றுவிக்கும். எப்படி 27 நட்சத்திரங்களுடைய ஒளிக்கட்டைகள் மின்னலாக சந்தர்ப்பவசத்தால் கடலுக்கடியில் இருக்கக்கூடிய ஒரு மீனிலப்பட்ட எலக்ட்ரிக் மீனாக மாறுகின்றது. இது போன்று துருவ நட்சத்திரத்தினுடைய பேரருள் பேரொளியை நாம் பெறப்படும் பொழுது, அதாவது நாம் என்றால் கணவன் மனைவியாக, அந்த துருவ நட்சத்திரத்தினுடைய பேரருள் பேரொளி புருவ மத்தியில் மின் அணுக்களாக உருவாகும், எலக்ட்ரிக் மீனுக்கு உருவாகுவது போன்று அதை உயிர் வழி நுகர்ந்து, என்னதான் உயிர் வழி தியானம் என்று சொல்வது, உயிர் வழி சுவாசம் என்றும் சொல்லலாம். அது உயிர் வழி துருவ நட்சத்திரத்தின் பேரருளை இவ்வாறு நுகர்ந்து உடலுக்குள் செலுத்தப்படும் பொழுது உயிரிலே பற்றி எப்படி மின்னணுக்கள் உருவாகிறதோ இவ்வளவு உடலே ஜோதிமயமாக ஒளிமயமாக தோன்றும். உடலிலிருந்து பளீரென்று பலவிதமான வர்ணங்களில் ஒளிக்கற்றைகளும் வெளிச்சங்களும் வெளிப்படும். அது மகிழ்ச்சியான உணர்வை ஊட்டும். இதெல்லாம் நீங்கள் தியானத்திலே அபூர்வ சக்திகளாக நீங்கள் நிச்சயம் காண முடியும், உணர முடியும். இதை பின்பற்றி, இதை பதிவாக்கி, இதை நினைவாக்கி இந்த உடலை வளர்த்து கொள்ள விரும்புவோருக்கு எலக்ட்ரிக் மீனுக்கு கிடைத்த சந்தர்ப்பம் ஒன்று துருவ நட்சத்திரத்தின் ஒளிக்கட்டைகளால் உயிரை போன்ற உணர்வை ஒளியாக மாற்றிடும் பருவம் நிச்சயம் பெறுவார்கள். என்னால் குரு இதையெல்லாம் வாக்காக நமக்குள் பதிவு செய்து துருவ நட்சத்திரத்தின் ஆற்றலை நமக்குள் வளர்த்து கொள்ள, துருவ நட்சத்திரத்தை போன்ற அகசியனை போன்று உயர்ந்த நிலை பெறுவதற்கு நமக்கு கொடுக்கக்கூடிய அரும்பெரும் சக்திகள் தான் இவையெல்லாம்.